Hi, welcome to my channel நண்பர்களே. நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போன நண்பர்களே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட ஃபேமிலியை காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்படி இல்லாட்டி ஃபேமிலி ஃபோட்டோ காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஃபேமிலி காட்ட இல்லாத சுச்சுவேஷன், அதனால் நான் ஃபேமிலி ஃபோட்டோ காட்டுறேன் நண்பர்களே. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே காட்ட போகிறேன். டொட்ட டோயிங் டொட்ட டோயிங் டொட்ட டோயிங் டொட்ட டோயிங். ஓகே, இதுதான். இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆல்பம், ஆல்பம். ஓகே, என்னுடைய பிறந்த நாள் செஞ்ச ஆல்பம். ஓகேவா? எனக்கு 21வது ஹீபேத்தே செஞ்சாங்க. அந்த ஆல்பம் தான். ஓகேவா? உங்களோட ஃபேமிலியை பற்றி காட்ட முடியாத நண்பர்களே, சாரி நண்பர்களே. அவங்க வந்து வேலைக்கு போகிறவங்க. ஓகேவா? அம்மா அப்பா எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. தம்பியெல்லாம் இல்லை, தம்பியெல்லாம் ஸ்கூல் போகிறபடியா எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் போயிடுவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு டைமே கிடைக்காது. ஓகேவா? அதனால் ஈவினிங் டைம் வந்தாலும் காலையில் நேரத்துக்கு வேலைக்கு போய் ஈவினிங் டைம் வந்தாலும் வீட்டை வேலை செய்வாங்க. அதனால் பிஸி. ஓகேவா? அதனால் இன்னொன்று வந்து எங்கள் தம்பியார்கள் வந்து கேமராவுக்கு முன்னுக்கு வருவாங்க. ஆனால் அம்மா அப்பா வரமாட்டாங்க. ஓகேவா? அவங்களுக்கு ஒரு மாதிரி பார்க்குறவங்க தப்பாக நினைப்பான், வேறு ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு அவங்க வரமாட்டாங்க கேமராவுக்கு முன்னுக்கு. தம்பியாகலாம் வருவாங்க. ஆனால் அவங்க தம்பி 3 பேரும் ஒரு ஒரு பக்கம் போயிடுவாங்க. ஆனால் அவனும் வரமாட்டானால் நாம மட்டும் தான் கடைசி தம்பி வருவான் வீடியோஸ் இருக்கிறதுக்கு. அவனை கெஞ்சி கேட்கணும், அப்போ தான் வருவான். அதனால நான் வந்து காட்ட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் நண்பர்களே. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஃபங்க்ஷன், எனக்கு எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது இதுண்டா கண்டிப்பாக நான் எல்லாரையும் உங்கள் கேமராவில் காட்டுறேன். இப்போ நான் வந்து ஆல்பம் காட்டுறேன் நண்பர்களே, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, குச்சு குச்சு மணி லாக் லாக் இருக்குது, திறந்தாச்சு. பேப்பர் பேங் டக்கு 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 டக்கு. நீ வேண்டும் நீ வேண்டும் என்றென்றும் நீ வேண்டும். இது யாருன்னு சொல்லுங்க, இது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. யார் இந்த பொண்ணு சொல்லுங்க, யார் இந்த பொண்ணு? என்னுடைய நண்பர்களே, தான் பிறந்த நாள். சாரி கேட்டிருந்தீங்க நண்பர்களே, சாரி, பார்த்துக்கோங்க. ஓகே, சாரி சாரி. இந்தா ஓகேவா? இதுதான் நான் என்னுடைய பிறந்த நாளுக்கு எடுத்த இது.
ஏதோ சோட்டா காட்டுறேன் நண்பர்களே, சோட்டா காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருக்கோங்க, எல்லாரும் ஆல்பம் வந்து பார்க்க வருவாங்க. எங்கட அம்மா அப்பா இந்தா பார்த்தீங்களா, எங்களோட அம்மா அப்பா இவங்க தான். ஓகே, இவங்க தான் எங்கள் அப்பா அம்மாவும். பார்த்தீங்களா? இந்தா தெரியுதா நண்பர்களே? இவங்க தான் என்னுடைய அம்மா அப்பாவும். சரியா? இது வந்து நான் இன்னைக்கு போட்டுக்கான இந்த ட்ரெஸ்ஸு. ஓகே, இந்தா அம்மா அப்பா. ஓகே, அப்பா வந்து நான் அப்பா மாதிரி. ஓகேவா? இந்தா இருக்காங்க என்னுடைய ஃபேமிலி. இதுதான் என்னுடைய ஃபேமிலி. ஓகே, இந்தா பாருங்க இருக்காங்க தம்பி. பாருங்க, நான் நடுவில் நிற்கிறேன், அம்மா இருக்கிறா, பக்கத்தில் அப்பா நிற்கிறார், மூணு தம்பி. ஓகேவா? இதான் எங்களோட ஃபேமிலி. ஓகேவா? இவ்வளோ பேர் தான். பார்த்தீங்களா? தெரியுதா வடிவா கேமரால? இவங்க தான் என்னுடைய ஃபேமிலி. ஓகேவா? நான் வந்து இதில் காட்டுறது உண்டு தான், இதில் காட்டுறது உண்டு தான். ஓகே, தான் நான் சாரியில் இப்படி தான் இருப்பேன் நண்பர்களே, சாரியில் இப்படி தான் இருப்பேன், <laughs> ஒரு மாதிரி கோச்சுக்காது நண்பர்களே. கண்டிப்பாக ஒன்று வந்து நான் ஃபேமிலி வந்து நேராக காட்டுறேன், கேமரா வீடியோஸில் காட்டுறேன். இப்போ என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான். இதில் வந்து என்னுடைய காமெண்ட்ஸ், நான் வேலை செஞ்ச இதில் வந்து நான் அந்த காமெண்ட்ஸில் தையல் கம்பெனியில் வேலை செஞ்சேன். அதில் வந்து எனக்கு லீடர், ஜிஎல் எல்லாம் வந்திருந்தாங்க. ஓகேவா? ஓகேவா? இதெல்லாம் எங்களோட ஃபேமிலி, எங்களோட சாரி சொந்தக்காரங்க அவங்கெல்லாம் எங்களோட சொந்தக்காரவங்க. ஓகே, அதை விடுங்க. அடுத்தவங்களோட மூஞ்ச பார்க்க தான் போறீங்களா? என்னுடைய மூஞ்ச பாருங்க. தான் சாரி. ஓகே, சாரி. இந்த சாரி அழகா இருக்க நண்பர்களே. சாலினி அக்கா அப்படி தான் இருப்பாள் சாரியில். ஓகேவா?
இதெல்லாம் மற்றவங்க வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து சொல்லுவாங்க தானே. நான் சொல்லுவேன் தானே, வாங்க என்னுடைய பிறந்த நாளுக்கு வாங்கன்ட்டு வந்து இன்வைட் பண்ணுவாங்க தானே. அவங்க தான் அவங்க, ஓகேவா? அவங்கள பார்த்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஆ, என் ஃபேமிலி பற்றி தான் நீங்கள் கேட்டீங்க, உங்களை பார்த்து என்ன செய்ய போறீங்க? இந்த பார்த்தீங்களா, அப்படி தூரத்து நிலவு வேண்டும், ஊனாட நிலவு வேண்டும், வேண்டும் வேண்டும், நீ வேண்டும் நீ வேண்டும். பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த எங்களோட விட்ட வந்தவங்க. இது வந்து எங்களோட உண்ட விட்ட அண்ணா, இந்த இவர் இருக்கார்ல, அந்த இவர் வந்து உண்ட விட்ட அண்ணா. ஓகே சரியா? பார்த்துக்கோங்க நீங்க என்ன ஃபேமிலி போட்டோ காட்டினேன், சாரி பார்த்துக்கோங்க நண்பர்களே. இதான் சாரி சாரி இப்போ சாரி கட்டி காட்ட சொன்னீங்கன்னா இதுலேயே காட்டுறேன். இந்த தம்பியோட ஃப்ரெண்ட் இவ்வளோ பேரும் தம்பியோட ஃப்ரெண்ட் ஆக்கள், ஓகேவா? இது வந்து தம்பியோட பிறந்த நாள், தம்பியோட பிறந்த நாள் தான் என்னுடைய கீபேத்தை வச்சது. அவனுக்கு ஒரேடியாக செஞ்சு வடிவா இருக்குல்ல நண்பர்களே? பார்த்தீங்களா எப்படி இருக்குது? வடிவா இருக்கா? வடிவா இருக்கா? இது தம்பியோட பிறந்த நாள் தான் செஞ்சதுதா. இதான் தம்பி, எங்களோட ரெண்டாவது தம்பி, ஓகேவா? எனக்கு பிறகு ரெண்டாவது தம்பி வந்தான். ஓகே, அவனுக்கும் பிறந்த நாள் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கீ பர்த்டே நல்லா ஐபோனுக்கு வந்து மூணு தெரியுது, நல்லா கிளியராக தெரியுது. சில போனுக்கு வந்து தெரியாது, ஆனால் இது வந்து தெரியுது இல்லை. இந்தா அவர்கிட்ட பிறந்த நாள் உண்டு. அவருக்கு வந்து 20வது 19வது பிறந்த நாளுக்கு செஞ்சது, ஓகேவா? 19வது பிறந்த நாள் அவன்கிட்ட பிறந்த நாள் என்னுடைய கீ பர்த்டே செய்யலாம்னு செஞ்சது, ஓகேவா? அவனுக்கு இப்போ தான் 20 வயசு. போன வருஷம் தானே செஞ்சது. அம்மா அப்பா இந்தா இதாங்கடா அம்மா அப்பா.
கடைசி தம்பி, மற்ற தம்பியை காணலை, அவன் எங்கிட்ட தெரியல. ஓகேவா? அவரோட போஸை பார்த்தீங்களா? Okay, studio Balan studio. Okay, இதுதான் பந்தல். சரி நண்பர்களே, இதுதான் ஆல்பம். ஓகேவா? இதுதான் ஆல்பம். ஓகே, இப்படி ஒரு பாக்ஸில் தான் வரும். ஓகேவா? இப்படி ஒரு பாக்ஸில் தான் வரும். சரி நண்பர்களே, என்னுடைய ஃபேமிலி போட்டோ காட்டிட்டேன். ஃபேமிலியை காட்ட முடியல, நான் ஃபேமிலி போட்டோ காட்டிட்டேன் நண்பர்களே. முழுசாக இந்த வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதில் என்ன காட்டியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் Shalini. Bye, see you, love you.